மகா பெரியவா அருளுரை கண்ணதாசனின் சந்தேகத்திற்கு பெரியவாளின் செயல்முறை விளக்கம் மகா பெரியவாளை தரிசிக்கச் சென்ற கண்ணதாசன் பெரியவாளிடம் சுவாமி பகவான் மகாவிஷ்ணு பார்க்கடலில் பள்ளி கொண்டிருப்பதாக சொல்கிறீர்கள் பார்க்கடல் என்றால் வெண்மை நிறமாகத்தானே இருக்க வேண்டும் ஆனால் பார்க்கடல் மேகவர்ணமாக அல்லவா காட்சி தருகிறது என்று கேட்டார் அவருடைய கேள்வியில் சற்றே குதர்க்கம் இருப்பதாக சுற்றிலும் இருந்தவர்கள் நினைத்தனர் ஆனால் கண்ணதாசன் கேட்டதற்கு மகா பெரியவா பதிலொன்றும் சொல்லாமல் மௌனமாகவே புன்னகைத்தார் அன்றைக்கு மதியம் கண்ணதாசன் கேட்ட கேள்விக்கு விடை கிடைக்கும் என்றும் அதுவரை கண்ணதாசன் காத்திருக்க வேண்டும் என்றும் உத்தரவாகியது அன்று பிற்பகல் உம்மிடி செட்டியார் மகா பெரியவாலை தரிசிப்பதற்கு வந்தார் மகா பெரியவாலை நமஸ்கரித்து எழுந்த உம்மிடியார் தான் கொண்டு வந்திருந்த பெரிய மரகதக்கல்லை பெரியவாளுக்கு சமர்ப்பித்து ஏற்றுக்கொள்ளுமாறு பிரார்த்தித்து கொண்டார் மகா பெரியவா பதில் ஏதும் சொல்லாமல் மடத்த சிப்பந்தியிடம் ஒரு பாத்திரத்தில் பால் கொண்டு வருமாறு பணித்தார் பால் வந்ததும் உம்மிடியார் கொடுத்த மரகதக்கல்லை அந்த பாலில் போடுமாறு செய்தார் அதை பார்த்த உம்மிடியார் தான் கொடுத்த மரகதத்தின் தரத்தைத்தான் அப்படி சொரித்துப் பார்க்கிறாரோ என்று பதவதைத்தார் மரகதத்தின் தரத்தை அப்படி பாலில் போட்டு சோதிப்பது வியாபார ரகசியம் இது மகாபிரியவாளுக்கு எப்படி தெரிய வந்தது என்ற வியப்பும் உம்மிடியாருக்கு ஏற்படவே செய்தது மகாப்பிரியவா தம்முடைய அத்தியந்த பக்தரான உம்மிடியாரை சந்தேகிப்பாரா என்ன அவர் அப்படி செய்ததற்கு காரணமே வேறு மரகத கல்லை பாலில் போடச் செய்த மகாப்பிரியவா கண்ணதாசனை அழைத்து மரகதக்கல் போடப்பட்டிருந்த பாலை பார்க்குமாறு கூறினார் கண்ணதாசன் அந்த பாத்திரத்தை பார்த்தார் பாத்திரத்தில் இருந்த பால் பச்சை நிறத்துக்கு மாறியிருந்தது மரகதக்கல்லின் நிறம் பாலில் பிரதிபலித்தது இதழ்களில் குருநகை தவிழ கண்ணதாசனை பார்த்த மகா பெரியவா மரகத பச்சை பாலோட நிறத்தை எப்படி பச்சையாக மாற்றி எடுத்து பார்த்தியா அப்படித்தான் மேகவர்ணம் கொண்ட மகாவிஷ்ணு பார்க்கடலில் பள்ளி கொண்டதும் அவருடைய நிறமே பார்க்கடலில் பிரதிபலிக்குது அதனால தான் பார்க்கடல் மேகவர்ணத்தில் தெரியுது என்றார் மகா பெரியவாளின் செயல்முறை விளக்கம் கண்ட கண்ணதாசன் ஆச்சரியத்தில் ஆழ்ந்தார் அவருடைய மனதில் தெளிவும் ஏற்பட்டது இந்த சம்பவத்தை வைத்து கண்ணதாசன் எழுதிய பாடல்தான் திருப்பார்கடலில் பள்ளி கொண்டாயே என்ற பாடல் பின்னர் உம்மிடியாரிடம் திரும்பிய மகாப்பிரியவா அவர் தமக்கு சமர்ப்பித்த மரகதக்கல்லை வரதராஜ பெருமாள் கோயிலுக்கு காணிக்கையாக கொடுக்குமாறு பணித்து அவருக்கும் பிரசாதம் கொடுத்து அனுப்பினார் ஹரஹர சங்கர ஜெய சங்கர